அனைவருக்கும் நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடியேன் கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. வார பலன் பலாபலன்கள் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். வைகாசி பத்தொம்போதாம் தேதி திங்கட்கிழமை ரெண்டாவது நாள் பிறக்குதுங்க. அதாவது ரெண்டாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரையும் பிறக்கக்கூடிய இந்த வாரம் திங்கள் டு ஞாயிற்றுக்கிழமை வரையும் எப்படியெல்லாம் இருக்கும் வாரப்பலன் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து விஷயங்கள் மாறும். கோச்சார கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் சொல்கிறோம். இப்போ திங்கட்கிழமை ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்தில் பிறக்குது. இந்த மக நட்சத்திரம் அப்படிங்கிறது சிவ சிவனுக்கு உகந்த நாள். சிவனுடைய என்னென்ன விஷயம் நீங்கள் பிரார்த்தனை வைக்கணுமோ வைக்கலாம். அதே போல் கண்டிப்பாக தர்ப்பணம் செய்யாதவங்க இந்த நாள் செய்யலாம். ஏன்னா சோமவாரமும் சேர்ந்து வருது திங்கக்கிழமையும். ஸோ நீங்கள் சிவன் கோயில் கடி ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆறு குளம் இது மாதிரி இடத்துல நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். இதெல்லாம் என்னென்னு கேளுங்க, ஃபோன் நம்பரில் நான் விவரம் சொல்லுகிறேன். அடுத்தது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அஷ்டமி. அப்போ அஷ்டமியில் வந்து நமக்கு எல்லா க தொழில் சார்ந்த விஷயத்துக்கு பிரார்த்தனை வைக்கிறது, கால பைரவர் வழிபாடு எடுக்கிறது, துர்க்கைக்கு வழிபாடு எடுக்கிறது, அம்பாள் வழிபாடு எடுக்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாலாம் தேதி வாஸ்து நாள் அப்படிங்கிறது புதன்கிழமை சேர்ந்து வருது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அப்போ வாஸ்து நாளில் நம்ம என்ன செய்யலாம்னா பூமி சார்ந்த விஷயமும் குடும்பத்திலையும் வீட்டிலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்றதுக்கு வாஸ்து பூஜை ஹோமமெல்லாம் செய்யலாம். அதே போல் வாஸ்து குற்றங்கள் நீங்கிறதுக்கும் ஹோம பூஜை செஞ்சுக்கலாம். அதற்கான வழிபாடு பெருமாள் கோயிலையும் போய் எடுத்துக்கலாம் நீங்கள் புதன்கிழமையாக இருக்கனால. வாஸ்து அப்படிங்கிறது குறைபாடு இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறைய சூட்சும ரகசியங்கள் இருக்குது. பெருமாள் வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், வீடு சார்ந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் வாஸ்து நாள் அன்னைக்கு நீங்கள் பூஜை போகலாம், பூமி பூஜையெல்லாம் செய்யலாம். சந்தேகம் இருந்தால் கேட்டுக்குங்க. ஏகாதேசி வருது ஆறாம் தேதி. ஆறாம் தேதி ஏழாம் தேதி சேர்ந்து ஏகாதேசி வரக்கூடிய இந்த நாள் அஸ்தம் நட்சத்திரத்தோட வருது. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியனால பெருமாள் அம்பாள் தாயார் வழிபாடு, விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டு வர்றது இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏகாதசி திதி இந்த நாள் வந்து நீங்கள் விரதம் இருக்கலாம். அறுபது வயசு எழுபது வயசுக்கு மேலே விரதம் இருந்தால் மோட்சத்தை அடையக்கூடிய அமைப்பை கொடுக்கும். பிரார்த்தனை சிறப்பாக இருக்கும். எட்டாம் தேதி பிரதோஷம் வருதுங்க. சுப காரியங்கள் சுப முகூர்த்தமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷம் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பிரதோஷ வழிபாடு நிறைய பேத்துக்கு சந்தேகம் இருக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் சூப்பருங்க. எந்த ஒரு விஷயமே வந்து நிதானமாக எடுக்கக்கூடிய உங்ககிட்டே இருக்குது. என்ன குணம்தான் ஆஸ்லைஸ் மைண்டு, இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்னு பெரியவங்க கிட்ட நல்லா ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. அம்மா அப்பா கணவன் மனைவி எல்லாம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். திருமணத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. நிறைய மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஹாப்பி அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் நடக்கும்.
குரு வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய குழந்தைகள்னால நல்ல விஷயங்கள், ஒரு காரியம் நடந்துருச்சுங்க, இப்போ காலேஜில் எனக்கு ஒரு சீட்டு கிடச்சிருச்சு, என் பையனுக்கு என் பொண்ணுக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிற விஷயம்லாம் நடக்கும். இந்த இன்டர்வியூக்கு போகக்கூடிய வாலிப வயசில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அல்லது வேலைக்கு போகக்கூடிய சகோதரர் சகோதரிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு நியூஸ் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல கிரியேட்டிவ் மைண்டு இந்த வாரம் நல்லா இருக்கும். அதாவது மனசும் புத்தி நல்லா ஒரு உற்சாகமாக இருக்கும். பயப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயமும் இந்த வாரம் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. நல்ல காரியம் கைகூடக்கூடிய அமைப்பு. சினிமா துறை கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு புதிய ஒரு திட்டம் போட்டு இப்படியெல்லாம் செய்யலாம், ஒரு சேஞ்ச் அமைச்சுக்கலாம் அப்படிங்கிற உங்களுக்கே ஒரு உள்ளுணர்வுல வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய நட்பு வட்டாரங்கள்லாம் நல்ல செய்தி வந்து சேரும். மிதுனத்துக்கு நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாரமாக இருக்கு, பயன்படுத்திக்கிங்க. புதன்கிழமை ஏகாதேசி இல்லையெல்லாம் நீங்கள் வழிபாடு எடுங்க, நல்லா இருக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டு வாங்க அல்லது பாராயணம் பண்ணுங்க. எந்த ஒரு காரியமும் சட்டுன்னு நடக்கணும் அப்படிங்கன்னா நமக்கு விட்டு யார்கிட்டையாவது வந்து ஒரு நட்பு வட்டாரத்தில் கட்டு, ஏன்னா காற்று ராசிங்க நீங்கள் எதையுமே டக்கு டக்கு டக்குன்னு சொல்லக்கூடாது. கொஞ்சம் சக்ஸஸ் ஆகிட்டு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நடக்கட்டும், அதுக்கப்புறம் சொல்லுங்கள். அப்போ அது வந்து சக்ஸஸ் ஆகும். இதில் சில சூட்சும ரகசியங்கள் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் நல்லாயிருக்கு. வியாபாரத்துறையிலையும் விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளும் வரும், வருமானமும் வரக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். மாற்றங்கள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு. புதிய விஷயத்துக்களை திட்டமிடுங்க, எழுதி வச்சு பழகுங்க. மிதுனத்திற்கு ஒரு புதிய நட்பு வட்டாரம் உருவாகக்கூடிய அமைப்பு. அவங்க கைகோக்கும் பொழுது அரசியலாக இருக்கட்டும் அல்லது ஒரு சினிமா துறையாக இருக்கட்டும், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒருத்தவங்க வந்து நட்பாக வரக்கூடிய அமைப்பு உண்டு. அவங்கள நீங்கள் வந்து நல்ல நட்சத்திரமாக நல்ல ஒரு த தாராபலன் பார்த்துட்டு நல்ல ஒரு விஷயம் நீங்கள் வந்து சேர்ந்து செய்யும் பொழுது ஒரு அமோகமான வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. காலேஜில் சீட்டு கிடைக்காம அலைஞ்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து அந்த முயற்சிக்கான திருவினையாகக்கூடிய அமைப்பு உண்டு. பயப்பட வேண்டாம். எதையுமே நீங்கள் சாதிக்கக்கூடிய என்ன வலிமை உங்களுக்கு எப்பயுமே இருக்குதுங்க. அதனால் இந்த வாரம் ஒரு முயற்சிக்கான வாரம். நல்ல ஒரு விஷயங்கள் இருக்கும். தாய் அன்பு கிடைக்கும். தாயுடைய பாசம் உங்களுக்கு சட்டுன்னு கிடைக்கும். தாய்க்கு உடல் நிலை கோளாறோ அல்லது உடம்புக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் தென்படுகிறது. இத்தனை இருந்தாலும் வருமா வருமானத்துக்கோ அல்லது ஒரு ஒரு வெற்றிக்கோ உங்களுக்கு எதிர்பார்த்த காரியத்துக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் அதிர்ஷ்டக்கல் மோதிரம் என்னன்னு உங்களுடைய நட்சத்திரம், ராசி, ஐந்தாம் பாவகம், ஒன்பதாம் பாவங்கள்லாம் பார்த்து நீங்கள் கரெக்டாக ரெஃபர் பண்ணி போட்டுக்குங்க. இந்த ஜென்ம குரு உங்களுக்கு சில விஷயங்களை மாற்றத்தை கொடுக்குற இருக்கிறனால இந்த அதிர்ஷ்டக்கல் மோதிரம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.